நடிகர் அல்லு அர்ஜுனிற்கு ஜாமீன் வழங்கி நம்பள்ளி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. திரையரங்கு கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் உயிரிழந்த விவகாரத்தில் நடிகர் அல்லு அர்ஜுனிற்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. நடிகர் அல்லு அர்ஜுனிற்கு ஜாமீன் வழங்கி நம்பள்ளி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்தான விரிவான விவரங்கள்.
நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு தற்போது நம்பள்ளி நீதிமன்றம் வழக்கமான ஜாமீன், ரெகுலர் பெயில் என்று ஆங்கிலத்தில் அழைப்பாங்க, வழக்கமான ஜாமீன் என்பதை வழங்கியிருக்கிறது. இது ஒரு சந்தேகம் எழலாம். இதற்கு முன்பும் allu arjun ஜாமீன் தானே வழங்கப்பட்டிருந்ததால் அது இடைக்கால ஜாமீன், நான்கு வாரங்களுக்கு மட்டுமே அந்த இடைக்கால ஜாமீன் என்பதை தெலுங்கானா உயர்நீதிமன்றம் வழங்கியிருந்தது. ஆனால் இப்போது வழக்கமான ஜாமீன் வழங்கி இருப்பது என்பது விசாரணை நீதிமன்றம். இந்த விசாரணை நீதிமன்றம் தான் இன்றைய தினம் அல்லு அர்ஜுனுக்கு வழக்கமான ஜாமீன் என்பதை வழங்கியிருக்கிறது. எந்தவித நிபந்தனைகள் இல்லை. ஆனால் ஒரு லட்சம் ரூபாய் பிணை தொகையை செலுத்தியதற்கு பிறகு அவர் ஜாமீன் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மட்டும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வழக்கு எதற்காக வந்தது என்றால், கடந்த டிசம்பர் மாதம் நான்காம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்குல pushpa 2 திரைப்படத்தின் சிறப்பு காட்சிகளை வெளியிட்ட போது அங்கு சென்றிருந்த allu arjun சென்றிருந்த போது அங்கு வந்திருந்த பார்வையாளரில் ஒருவர் கவிதா என்பவர் முப்பத்தி ஐந்து வயது கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தார். இந்த விவகாரங்கள் தொடர்பாக உயிரிழந்த கவிதாவினுடைய கணவர் மற்றும் குடும்பத்தினர் காவல்துறையில் அளித்த புகாரின் பெயரில் allu arjun உட்பட தியேட்டர் உரிமையாளர் உள்ளிட்ட பலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுல விசாரணையின் போது allu arjun கைது செய்யப்பட்டார். டிசம்பர் பதிமூன்றாம் தேதி allu arjun கைது செய்யப்படுகிறார். வழக்கமாக allu arjun கைது செய்யப்பட்ட உடனே மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு உடனடியாக நம்பள்ளி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நம்பள்ளி நீதிமன்றம் பதினான்கு நாட்கள் அவருக்கு விசாரணை காவல் வழங்கப்பட்டு ஆண் தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் allu arjun தரப்புல உடனடியாக உயர் நீதிமன்றத்தை நாடி கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய நிலையில தங்களுக்கு உடனடியாக இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனால் கைது செய்யப்பட்ட சில மணி நேரங்களிலே அல்லு அர்ஜுனுக்கு இடைக்கால ஜாமீன் என்பதை தெலுங்கானா உயர்நீதிமன்றம் வழங்கியிருந்தது. இருப்பினும் மூல வழக்கு என்பது கீழமை நீதிமன்றமான நம்பள்ளி நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணை நிலுவையில் இருந்த நிலையில இன்றைய தினம் நம்பள்ளி நீதிமன்றத்துல ஜாமீன் கோரிய மனு மீதான விசாரணை என்பது விசாரணைக்கு வந்தது. அப்போது allu arjun தரப்பு, அதே போல பாதிக்கப்பட்ட பெண்ணின் தரப்பு உள்ளிட்டவர்கள் எல்லாம் உயர்தரப்பு வாதங்களை முன்வைத்த பிறகு அல்லு அர்ஜுனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பிணைத்தொகையை செலுத்தியதற்கு பிறகு வழக்கமான ஜாமீன் என்பதை நீதிமன்றம் வழங்குவதாக நீதிபதிகள் உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக allu arjun இந்த வழக்கிலிருந்து ஒரு இடைக்கால நிவாரணத்தை பெற்றிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இடைக்கால ஜாமீன் என்பது நான்கு வார காலங்கள் மட்டுமே. அதற்கு உள்ளாக வழக்கினுடைய மூல வழக்கு விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நம்பள்ளி நீதிமன்றத்தை நாடி அவர் வழக்கமான ஜாமீன் பெற்றுக் கொள்ளலாம் என்று நீதிபதிகள் அறிவுறுத்தியிருந்த நிலையிலே நம்பள்ளி நீதிமன்றத்தில் வழக்கமான ஜாமீன் கோரி allu arjun தரப்புல மனு என்பது தாக்கல் செய்யப்பட்ட நிலையில இந்த வழக்கை இன்று விசாரித்து அல்லு அர்ஜுனுக்கு வழக்கமான ஜாமீன் என்பதை வழங்கியிருக்கிறார்கள். இந்த ஜாமீன் என்பதும் கூட ஒரு லட்சம் ரூபாய் பிணைத்தொகை என்பது நீதிமன்றத்தில் செலுத்தப்பட வேண்டும், அதற்கு பிறகே வழங்கப்படும் என்பதையெல்லாம் நீதிபதிகள் தெரிவித்திருப்பதும் இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று.
விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.